The latest news reports a significant shooting incident in Upper City area.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு நாளை வரை ஒத்திவைப்பு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தற்போது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி அமைப்புகளின் தேர்தல் நடவடிக்கைகளை நாளை வரை நிறுத்தி வைக்குமாறு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களில் பிறப்பு சான்றிதழ்களின் அசல் பிரதிகளை சமர்ப்பித்த வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தங்களது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக கொழும்பு மாநகர சபைக்காக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளுக்காக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, சர்வஜன பலய சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்ட தரப்பினர் மேல் நீதிமன்றத்தில் சுமார் முப்பது மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ரஞ்சித்துக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை, அவரது மைத்துனிக்கும் தண்டனை விதிப்பு. வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது மைத்துனி சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் இன்று செவ்வாய்க்கிழமை பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு ஆறு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து முன்னெடுத்த நீண்ட விசாரணையை தொடர்ந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காலப்பகுதியில் எஸ் எம் ரஞ்சித் வடமத்திய மாகாணத்தின் முதலமைச்சராக செயற்பட்ட போது அவரது தனிப்பட்ட செயலாளராக கடமையாற்றிய சாந்தி சந்திரசேன முறையற்ற விதத்தில் லாபம் ஈட்ட இடமளித்தமை, எரிபொருள் கொடுப்பனவு சம்பளத்துடன் வழங்கப்பட்ட நிலையிலும் எரிபொருள் கொள்வனவு வவுச்சரின் ஊடாக இருபத்தி ஆறு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை வழங்கியமை, அவ்வாறு வழங்குவதற்கு அரச அதிகாரிகளை தூண்டியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளன. நீண்ட வழக்கு விசாரணைகளின் பின்னர் தமது தீர்ப்பை அறிவித்த நீதிபதி சந்தேக நபர்களுக்கு எதிரான முறைப்பாட்டினூடாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டார். இதற்கமைய லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குறிப்பிடக்கூடிய ஊழல் குற்றத்தை இழைத்தமைக்காக சந்தேக நபர்கள் இருவரையும் குற்றவாளிகளாக தீர்மானித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி தண்டனையை அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் தம்பியே எஸ் எம் ரஞ்சித் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் பேச்சுக்கள் சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்கள் மேலுள்ள அதிருப்தியை வெளிப்படுத்தின. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன. ஜனாதிபதி அனுரகுமார கலந்து கொண்ட இரண்டு மேடைகளிலும் சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்கள் தொடர்பில் அவரது சில அதிருப்திகளை அவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிக தெளிவாக வெளிப்படுத்தியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்துள்ளார். நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன மேலும் கூறியதாவது: இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கடந்த சில மாதங்களில் இந்த நாடு ஏற்றுக்கொள்ளத்தக்க எதையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு இந்த அரசாங்கம் ஒரு நல்ல பதிலை அளித்தது. நாங்கள் இந்த நாட்டில் மிக சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளோம் என்பது அவர்களின் வாதங்களில் ஒன்றாகும். தற்போதைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் முன்னெப்போதும் இல்லாத சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கினால் ஜனாதிபதியின் அதிகாரங்களையும் சலுகைகளையும் என்பிபி தேர்தல் மேடையை மேம்படுத்துவதற்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்பது எனது கேள்வி. ஜனாதிபதி ஒரு முழுமையான அரசு தலைவரின் பாத்திரத்தில் இருந்து வெளியே வந்து என்பிபி தலைவரின் கடமையைத்தான் அவர் இப்போது செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் காண்கிறோம். அவர்கள் முன்மொழிந்த அரசியல் கலாச்சாரத்தை அவர்களே புறக்கணித்து வேறு முறையை பின்பற்றுகிறார்கள். இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளதாக அவர்கள் கூறினால் இது போன்ற விஷயங்களை அவர்கள் சரி செய்ய அரசியல் கடமை இருக்கின்றது. ஜனாதிபதி அரசின் நிர்வாக அதிகாரம் மற்றும் சலுகைகளை அரசியல் மேடைக்கு கொண்டு வந்து அனைத்து எதிரிகளையும் மிக கடுமையாக விமர்சித்து சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்கள் தொடர்பாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் அழுத்தமான கருத்துக்களை தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்கள் தொடர்பில் தனக்குள்ள சில அதிருப்திகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் மேடையில் பேசத் தொடங்கியுள்ளார். ஆனால் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் நடைபெற்ற பொது தேர்தலில் தனது கட்சி அல்லது தனது கட்சி வேட்பாளர்களுக்காக ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை. அதேபோல் அதற்கு முன்னர் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியும் ஓரளவு அதை பின்பற்றினார். இதற்கு முன்னர் தங்கள் முன்னோடிகள் அறிமுகப்படுத்திய கலாச்சாரத்தை கூட தற்போதைய ஆட்சியாளர்கள் பின்பற்றுவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்தார். நாட்டின் எதிர்காலத்திற்காக உள்ளூராட்சி அதிகாரத்தையும் திசைகாட்டிக்கே கொடுங்கள், டில்வின் சில்வா வேண்டுகோள். அரசாங்கம் ஒரு பக்கமும் உள்ளூராட்சி அமைப்புகள் இன்னொரு பக்கமும் இருந்தால் ஒரு எதிர்ப்பு உருவாகி குழப்பம் ஏற்படும் என்றும் அதனால் உள்ளூராட்சி அமைப்புகளின் அதிகாரம் திசைகாட்டியிடம் இருப்பது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியமானது என்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இன்று தெரிவித்தார். கொழும்பு பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற சிறப்பு ஊடக சந்திப்பில் டில்வின் சில்வா இவ்வாறு கூறினார்.
உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரம் வேறு நபர்களுக்கு சென்றால் அரசாங்கத்தின் பணிகளை தடுக்க எதிர்ப்பாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும், அரசாங்கத்தின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவது, மக்கள் சேவைக்கு நிதி ஒதுக்குவது போன்ற நாடு முன்னேற உதவும் விஷயங்களை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல உள்ளூராட்சி அமைப்புகளின் அதிகாரம் மிகவும் முக்கியமானது என்றும் டில்வின் சில்வா குறிப்பிட்டார். திசைகாட்டி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று பொதுத் தேர்தலில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை பெற்று வலுவான நிலையில் இருப்பதால் சிறிய தேர்தலிலும் வெற்றி பெறும் என்ற நல்ல நம்பிக்கை இருப்பதாக கூறிய டில்வின் சில்வா, எதிர்க்கட்சி ஐந்து மாதங்களுக்கு முன்பு தோல்வியடைந்து பலவீனமாகி வேட்புமனுக்களை கூட தயாரிக்க முடியாத நிலையில் இருந்ததாகவும் குறிப்பிட்டார். சில கட்சிகள் இரண்டு ரூபாய்க்கு கூட விலை போகாத நிலையில் அரசியல் ரீதியாக மக்களால் நிராகரிக்கப்பட்டவை என்றும், அதனால் இந்த தேர்தலில் அனைத்து உள்ளூராட்சி அமைப்புகளிலும் திசைகாட்டி வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் அவர் கூறினார். இந்த உள்ளூராட்சி தேர்தலை ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் ஜனநாயக விரோதமாக நடத்தாமல் ஒத்திவைத்தனர் என்றும், இந்த தேர்தலை நடத்த விடாமல் தடுத்த குழுவுக்கு தேர்தலில் போட்டியிடவோ அல்லது தார்மீக உரிமை கேட்கவோ கூட உரிமை இல்லை என்றும் அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் நிறுவ அமைச்சரவையின் ஒப்புதல். குடியகழ்வு மற்றும் குடியுரிமை திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவ அமைச்சரவையின் ஒப்புதல் கிடைத்துள்ளது. இலங்கையில் அதிக மாவட்டங்களை உள்ளடக்கிய வடமாகாணத்தில் வவுனியா மாவட்டத்தில் தற்போது குடியகழ்வு மற்றும் குடியுரிமை திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் குடியகழ்வு மற்றும் குடியுரிமை தொடர்பான சேவைகளை பெறுவதற்காக வவுனியா பிராந்திய அலுவலகத்திற்கு செல்லும் போது அதிக நேரம் செலவிட வேண்டியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிக அளவில் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பித்துள்ளதால் அவர்களுக்கு விரைவான சேவையை வழங்குவதற்காக யாழ்ப்பாண மாவட்டத்திலும் குடியகழ்வு மற்றும் குடியுரிமை திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை ஆரம்பிப்பது பொருத்தமானது என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒன்று முப்பத்து ஒன்று அன்று ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. அதன்படி குடியகழ்வு மற்றும் குடியுரிமை திணைக்களத்தின் முன்மொழியப்பட்ட யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இந்த மாதத்தில் நிறுவுவதற்காக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சரால் முன்வைக்கப்பட்ட யோசனையை அமைச்சரவை அங்கீகரித்தது. கச்சத்தீவை இந்தியாவுக்கு ஒப்படைக்கும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட உள்ளது. இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு தீவை மீண்டும் பெறுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்மொழிந்துள்ளார். இந்த முக்கியமான தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்ற எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மீனவர்களின் மீன்பிடி உரிமைகளை பாதுகாக்கவும் இலங்கை கடற்படையின் நடவடிக்கைகளால் ஏற்படும் பிரச்சினைகளை குறைக்கவும் இதுவே ஒரே தீர்வு என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். இது தொடர்பாக மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை முன்வைத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதன்படி இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை மீண்டும் பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இந்திய மத்திய அரசை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதிய அரசமைப்பு எப்போது வரும் என்று இப்போது கூற முடியாதாம் நீதியமைச்சர் சொல்கின்றார். புதிய அரசமைப்பு இயற்றப்படுவதற்குரிய கால எல்லையை என்னால் சரியாக குறிப்பிட முடியாது. ஆனால் ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் இதற்குரிய பணி நிச்சயம் நிறைவேறும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது புதிய அரசமைப்பு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எல்லா விடயங்களையும் ஆறு மாத காலத்துக்குள் செய்ய முடியாது. அதனால்தான் ஐந்தாண்டுகள் ஆணை வழங்கப்படுகின்றது. புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணியை ஆரம்பத்தில் இருந்தே ஆரம்பிக்க வேண்டியதில்லை. நல்லாட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட வரைவு நகல் உள்ளது. மேலும் பல அறிக்கைகளும் உள்ளன. கால எல்லை பற்றி கேட்டால் என்னால் பதில் வழங்க முடியாது. ஆனால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளிட்ட புதிய அரசமைப்பு ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் கொண்டு வரப்படும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நிச்சயம் நீக்கப்படும். குறித்த முறையை தக்க வைப்பது தொடர்பில் எவ்வித பேச்சும் எமது தரப்பில் நடக்கவில்லை என்றார். அன்று சாம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்க திசைகாட்டி தலைவர்கள் அனுமதித்திருந்தால் இன்று மின்சார நெருக்கடியே இருந்திருக்காது. திஸ்ஸ அத்தநாயக்க அதிரடி. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சாம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்க முயன்ற போது என்பிபி தலைவர்கள் அதை தடுத்து ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தினர். அன்று சாம்பூர் அமைக்கப்பட்டிருந்தால் இன்று நாட்டின் மின்சார நெருக்கடிக்கு தீர்வு கிடைத்திருக்கும் என எஸ்ஜேபி தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ அத்தநாயக்க நேற்று கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் தெரிவித்தார். தேசிய திட்டங்களை சீர்குலைத்த என்பிபி தலைவர்கள் பிரதமர் மோடியை அழைத்து வந்து அதே இடத்தில் அந்த திட்டத்தை தொடங்கப் போவதாக கூறுவது முன்னூற்று அறுபது டிகிரி திருப்பம் என்று அவர் கூறினார். தேசிய திட்டங்கள், முதலீடுகள், பொருளாதார சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை சீர்குலைத்து என்பிபி தலைவர்கள் இன்று அதிகாரத்தை பெற்று அந்த திட்டங்களை செயல்படுத்துவதாக கூறுவது விதியின் விளையாட்டு. ஆனால் அந்த நேரத்தில் திட்டங்களை சீர்குலைத்ததால் நாடு பின்னோக்கி சென்றுள்ளது என்று அவர் கூறினார். நம் நாட்டின் தேசிய வளங்களை இந்திய இலங்கை நிறுவனம் ஒன்றை உருவாக்கி விற்க முயற்சிப்பதால் அதை அனுமதிக்க மாட்டோம் என்று டில்வின் சில்வா கூறியதாக அத்தநாயக்க தெரிவித்தார். ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் சுதந்திர வர்த்தக மண்டலத்தை தொடங்கிய போது ரோகன விஜயவீர பேரணி நடத்தியதாக அவர் கூறினார். திருகோணமலை எண்ணெய் தொட்டிகள் மற்றும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கட்ட திட்டமிடப்பட்ட எண்ணெய் குழாய் பற்றி என்பிபி தலைவர்கள் ஆச்சரியமான விமர்சனங்களை முன்வைத்ததாகவும் அவர் கூறினார். திருகோணமலை எண்ணெய் தொட்டிகளை இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தியிருக்க வேண்டிய வாய்ப்பை அவர்கள் இழக்க செய்ததாகவும் அவர் கூறினார். ஜேவிபி தலைவர்களும் குழுவும் அதை செய்ததாகவும் தவறான கருத்துக்களை நாட்டுக்கு அனுப்பியதாகவும் கூறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தாமதமாகவாவது யதார்த்தத்திற்கு வருவது நல்லது என்றார். மேலும் இதுவரை காலமும் ஜேவிபி மக்களை ஏமாற்றியதாக மக்களிடம் நேரடியாக சொல்ல வேண்டும் என்றும் அத்தநாயக்க மேலும் வலியுறுத்தினார்.
பொருட்களின் விலையை குறைப்பது, வரியை குறைப்பது போன்ற முட்டாள்தனமான வேலைகளை நாங்கள் செய்யவில்லை. பாதுகாப்பு துணை அமைச்சர். தங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் பொருட்களின் விலையை குறைப்பது, வரியை குறைப்பது போன்ற முட்டாள்தனமான வேலைகளை செய்யவில்லை என்று பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். முந்தைய அரசாங்கங்கள் அவ்வாறு செய்ததால் நாடு பொருளாதார நெருக்கடியில் தள்ளப்பட்டது போல் தற்போதைய அரசாங்கம் முட்டாள்தனமாக செயல்படாமல் சரியான திட்டமிடலுடன் பொருளாதாரத்தை வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக அவர் தெரிவித்தார். அவர் எம்பிலிபிட்டியவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதுதான் எங்கள் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதை நாங்கள் ஆரம்பித்தோம். முந்தைய அரசாங்கங்கள் செய்ததைப் போல் அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்கவோ வட்வரியை குறைக்கவோ நாங்கள் செல்லவில்லை. அந்த முட்டாள்தனமான முடிவுகளை நாங்கள் எடுக்கவில்லை. அப்படி செய்திருந்தால் பொருளாதார நெருக்கடிக்கு வழிவகுத்திருக்கும். நாங்கள் மிகவும் கவனமான திட்டமிட்டு விஷயங்களை விவாதித்து ஒவ்வொரு துறையிலும் நிபுணர்களின் ஆலோசனையின் பேரில் ஒரு நல்ல பாதையை உருவாக்கினோம். அதுதான் எங்கள் முதல் பணியாக இருந்தது. இல்லையென்றால் அரசாங்கம் வந்தவுடன் அமைச்சுக்களில் வேலை வாய்ப்புகளை வழங்கியிருந்தால் பொருளாதாரம் சரிந்திருக்கும். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது நாட்டின் பொருளாதாரம் சரிந்திருந்தது. அத்தகைய நிலையில் இருந்து இன்று இருக்கும் நிலைக்கு பொருளாதாரத்தை கொண்டு வர முடிந்தது குறித்து அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த முறை நாங்கள் உருளைக்கிழங்கு, வெங்காயம், மா, சர்க்கரை பட்ஜெட்டை முன்வைக்கவில்லை. இது அனைத்து துறைகளுக்கும் நன்மை பயக்கும் பட்ஜெட் என்றார் அவர். கடும் வெப்பத்தில் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளிக்க வைக்க வேண்டும். குழந்தை நோய் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா. நிலவும் அதிக வெப்பத்துடன் குழந்தைகள் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிப்பது நல்லது என்றும், குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணீராவது குடிப்பது மிகவும் நல்லது என்றும் பொருளை ரிஜ்வே ஆரியா குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தை நோய் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா நேற்று தெரிவித்தார். நிலவும் அதிக வெப்பத்துடன் தண்ணீர் குடிப்பதை குறைத்தால் குழந்தைகள் நீர்ச்சத்து இழப்புக்கு ஆளாக நேரிடும் என்று அவர் கூறினார். குழந்தை நோய் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா மேலும் கூறியதாவது: நிலவும் வெப்பத்துடன் குழந்தைகளுக்கு தலைவலி, வாந்தி, மயக்கம், சுயநினைவு இழப்பு, வெப்ப பக்கவாதம், நீர்ச்சத்து இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதேபோல் தோல் நோய்கள், சொறி, தடிப்பு, கொப்புளங்கள் வரலாம். அதனால் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிப்பாட்டவும், குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது. அதேபோல் குழந்தைகள் ஒரு லிட்டர் தண்ணீராவது குடிப்பது முக்கியம். குழந்தைகளை வெயிலில் அழைத்து சென்றால் தொப்பி கூட அணிவிக்கவும். மேலும் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு கஞ்சி, ஜீவனி, சூப் போன்ற இயற்கை திரவ உணவுகள், பப்பாளி, முந்திரி பழம், மாம்பழம், ஜம்பு போன்ற பழ வகைகளையும் குழந்தைகளுக்கு கொடுக்கவும் என தெரிவித்தார்.
இந்தியா சீனா இடையிலான உறவு வலுப்பட வேண்டும், ஷி ஜின்பிங் விருப்பம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே அரசுதந்திர உறவுகள் தொடங்கி செவ்வாய்க்கிழமையன்று எழுபத்து ஐந்தாவது ஆண்டு நிறைவடைந்தது. இதையடுத்து இரு நாட்டு தலைவர்களும் வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கொண்டனர். இந்தியா சீனா இடையிலான உறவு வலுப்பட வேண்டும் என சீன அதிபர் ஷி ஜின்பிங் விருப்பம் தெரிவித்திருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி கூறியது. இந்திய அதிபர் திரௌபதி முர்முவிடம் தமது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட சீன அதிபர் இரு நாடுகளும் மேலும் அணுக்கமாகவும் இணைந்தும் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்ததாக ஊடக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இரு நாட்டு படைகளுக்கும் இடையே இமயமலையை ஒட்டியுள்ள எல்லைப் பகுதியில் மோதல் வெடித்தது. அப்போது இருதரப்பு இராணுவங்களும் எல்லையில் படைகளை குவித்தன. அதன் பிறகு தொடர் பேச்சுவார்த்தைகள் மூலம் ஓரளவு பதற்றம் தணிந்ததை அடுத்து தற்போது இருதரப்பும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு இருதரப்பு உறவு மேம்பட்டுள்ளது. ஷி ஜின்பிங், திரௌபதி முர்மு ஆகியோரை தவிர சீன பிரதமர் லி சியாங்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கொண்டனர். இதற்கிடையே சீன வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் கோ ஜியாகுன் இந்தியாவும் சீனாவும் பண்டைய நாகரிகங்களை கொண்ட உலகளாவிய நிலையில் வளரும் நாடுகள் என்று குறிப்பிட்டார். தற்போது இருதரப்பு ஒத்துழைப்பானது நன்மை பயக்கும் வகையில் உள்ளது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், இதுவே இரு நாடுகளுக்கும் உகந்த பாதை என்றார். கடந்த ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது ரஷ்யாவில் பிரதமர் மோடியும் சீன அதிபரும் சந்தித்தனர். இது இருதரப்பு உறவுகளுக்கு நல்ல வழிகாட்டுதலை வழங்கியது. இரு நாடுகளும் தங்கள் தலைவர்களின் ஒருமித்த கருத்தை தீவிரமாக செயல்படுத்தி நேர்மறையான விளைவுகளுடன் கூட்டுறவு முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றன என்றார் கோ ஜியாகுன். சீன இந்திய இடையே நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவது, கைலாஷ் மானசரோவர் யாத்திரை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக இரு நாடுகளும் தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளன. பேட்மேன் நடிகர் வேல் கில்மர் காலமானார். பிரபல ஹாலிவுட் நடிகர் வேல் கில்மர் காலமானார். அவருக்கு வயது அறுபத்து ஐந்து. கில்மர் செவ்வாய்க்கிழமை லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் காலமானார் என்று அவரின் மகள் மர்சிடிஸ் கில்மர் தெரிவித்தார். நியூமோனியா நோய்க்கு அவர் பலியானதாக மகள் கூறினார். கில்மருக்கு தொண்டை புற்றுநோய் இருந்தது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தெரிய வந்தது. பின்னர் அவர் அதிலிருந்து குணமடைந்ததாக மர்சிடிஸ் கில்மர் தெரிவித்தார். கில்மர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வெளியான பேட்மேன் ஃபாரெவர் படத்தில் பேட்மேன் கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தினார். முன்னதாக அந்த கதாபாத்திரத்தில் நடித்த மைக்கேல் கீட்டனிடம் இருந்து கில்மர் அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வெளியான தி டோர்ஸ் படத்தில் ஜிம் மோரிசன் என்ற கதாபாத்திரத்தில் அசத்தினார். டாப் கன், தண்டர் ஹார்ட் உள்ளிட்ட படங்களிலும் நடித்து பிரபலமாக திகழ்ந்தார் கில்மர்.
மியன்மார் நிலநடுக்கம், உதவிக்குழுக்களை நோக்கி இராணுவம் துப்பாக்கிச்சூடு. மோசமான நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியன்மாரில் உதவிப் பொருட்களை கொண்டு சென்ற குழுவை நோக்கி அந்நாட்டின் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பிபிசி ஊடகம் தெரிவித்துள்ளது. சீனாவைச் சேர்ந்த அக்குழு நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உதவிப் பொருட்களை கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்குழுவை பற்றி தங்களுக்கு தகவல் அளிக்கப்படவில்லை என்று மியன்மார் இராணுவ அரசாங்கத்தின் தலைவர் மின் ஆங் ஹ்லாங் கூறினார். முன்னதாக அவர் அந்நாட்டின் கிளர்ச்சி படைகள் முன்வைத்துள்ள போர் நிறுத்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் கைகொடுக்க கிளர்ச்சி படைகள் முயற்சி செய்து வருகின்றன. அதனை அடுத்து சம்பந்தப்பட்ட கிளர்ச்சி படைகள் போர் நிறுத்த பரிந்துரைகளை முன்வைத்தன. மியன்மாரில் தொடரும் உள்நாட்டு பூசலால் நிவாரணப் பணிகளுக்கு இடையூறு ஏற்படும் என்று அஞ்சப்படுகின்றது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆங் சான் சூச்சியின் பங்காளிகளான மியன்மாரின் ஜனநாயக ஆதரவு அமைப்பு அந்நாட்டின் மத்திய பகுதியை நிலநடுக்கம் உலுக்கியதைத் தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு போரை நிறுத்துவதாக அறிவித்தது. நிலநடுக்கத்தில் குறைந்தது இரண்டாயிரத்து எழுநூறு பேர் பலியாகிவிட்டதாக அந்நாட்டு இராணுவ அரசாங்கத்தின் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மியான்மர் சோகம் இரண்டாயிரம் மரணங்களை தாண்டியது. பிணவாடை நாடு முழுவதும் பரவுகிறது. மியான்மர் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நேற்று இரண்டாயிரத்து ஐம்பத்து ஆறாக உயர்ந்திருப்பதாக அந்நாட்டு இராணுவ அரசு உறுதிப்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.